ரொம்ப சிம்பிளாக ஒரு lining blouse cutting ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எப்படி வந்து கட் பண்ணுறது ஈஸியாக அப்படின்றத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக கடகடன்னு நம்ம கட் பண்ணிவிடுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதை வந்து எப்படி மெஷர்மெண்ட் பண்ணுறது அப்படின்றது அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம வந்து மார்க் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து கைக்கு வந்து ஒரு 4 மார்க்கு தாங்க. ஒன்று கை பிடித்தத்தோட அளவு, கை உயரத்தோட அளவு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட அளவு. அவ்வளோதான். இந்த 4 பாயிண்ட்டை வச்சுட்டு நம்ம வந்து கைக்குழி வெட்டும், அடுத்தது வந்து ஆம்கோலோட வளைவும் நம்ம வந்து வெட்ட போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுற இடத்துலேருந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்தது கை சுற்று அளவு எவ்வளோ வருதோ அதை வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கிராஸாக வச்சுட்டு நேராக இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்குங்க. இந்த கோட்டை ரெண்டாக மடிச்சிங்க அப்படின்னா ஒரு பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த பாயிண்ட்டுக்கு நேராக இந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச், அந்த பக்கம் ஒரு 1/2 இன்ச்சு, அவ்வளோதான். ஸ்லீவோட ஸ்கேல், ஸ்லீவ் இப்போ வந்து ஆம்கோல் கட் பண்ணுறதுக்கு ஸ்கேல் வச்சுருந்தீங்கன்னா அந்த ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் வந்து வரைஞ்சிக்கலாம். இது வந்து ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலில் இந்த மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து வெட்டிக்கிறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ளவுஸோட உள்குழி வெட்டிக்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த வளைவு வந்து எங்கே ஜாயின் பண்ணுதோ அந்த ஜாயிண்ட்டை வந்து அப்படியே வந்து நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதுவும் ரொம்ப ஈஸியாக புரியும். ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கூட நீங்கள் ஸ்லீவை கட் பண்ணிக்கலாம். இல்லை நம்மளுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே வேணும் அப்படின்னா அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல மார்க்கிங் வருதோ அதை அப்படியே கட் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிட்டோம். அப்புறம் ப்ளவுஸோட உயரத்துக்கு வந்து அதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட உயரம் அளக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 இன்ச்சுக்கு வந்து மடித்து தைக்கிறதுக்கும் 1 இன்ச்சு வந்துட்டு உள் மடிப்பு மடிக்கிறதுக்கும் வரைஞ்சி இது மாதிரி பேக் பார்ட்டுக்கு நம்ம வரைஞ்சிக்கிறோம். பேக் இது போல் ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நேர் கட்டிங் தான். அதனால் வந்துட்டு நான் வந்து அப்படியே நான் மடித்து போட்டு ஒரே டைமில் ஃப்ரண்ட் அண்டு பேக்கை ஒரே டைம்லேயே நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம கீழே ப்ளவுஸோட உயரத்தை மார்க் பண்ணிக்கிறோம். அடுத்தது வந்து ஷோல்டருக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறோம். எதுக்கும் ஒரு தடவை வந்துட்டு நான் இப்போ வந்து ப்ளவுஸோட உயரத்தை ஒன்ஸ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ப்ளவுஸோட அகலம் வந்து எவ்வளோ இருக்குது, கழுத்தோட அகலம் எவ்வளோ இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். இதே மாதிரி ப்ளவுஸை நாலாக மடித்து போட்டு சென்டராக கழுத்தோட பேக் நெக்கோட கழுத்தில் இது மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு சிம்பிள் மெத்தட் தான். அப்புறம் ப்ளவுஸை இது மாதிரி விரித்து போட்டு உங்களுக்கு அந்த சென்டராக மார்க் பண்ணல அதை வந்துட்டு அந்த மடிப்பு கிட்ட வர மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு கழுத்தோட அகலத்தை இப்போ வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தோட அகலத்தையும் அதோடது வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரோட அகலத்தையும் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக கடகடன்னு கட் பண்ணிடலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வந்து அதே பர்ஃபெக்டாக அதே அளவுலேயே வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தடவை நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க இவங்களோட ஷோல்டரோட அளவு எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க ஷோல்டரோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 5.5 இன்ச் இருக்குது. 5.5 இன்ச்சு தான் நான் வந்து மார்க் பண்ணியிருந்தேன். ஒரு வேளை வந்து நீங்கள் வந்து மெஷர்மெண்ட்டில் தப்பாக இருந்தாலும் இல்லை கால்குலேட் பண்ணி போடணும் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் மெஷர்மெண்ட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணி ஷோல்டரை மார்க் பண்ணுறது அப்படின்றத சொல்கிறேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோலோட அந்த ஆம்கோலோட உயரத்தையும் வளைவையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். அடுத்தது இவங்களுக்கு வந்து செஸ்ட்டு மார்க் வந்து பண்ணுறோம். செஸ்ட்டோட ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து 9 இன்ச்சு, ஒரு பக்கம் மட்டும் 9 இன்ச்சு வந்தது. அதை வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமா இதை மாதிரி டேப்லேருந்து எடுத்துகிட்டு நம்ம எல் மாதிரி வரைஞ்சிருக்கோம்ல, அதில் வந்து எந்த இடத்துல வந்து பாதியில் வந்து வருதோ அந்த இடத்துல நீங்கள் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிங்க. ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் இறக்கம் வச்சுருக்கோம்ல, அந்த இடத்துல வந்து பாதி வர இடத்த மார்க் பண்ணிக்கிங்க. அடுத்தது வந்து உள்குழி வெட்டுக்கு ஒரு 1 இன்ச்சு மார்க் பண்ணி இதை மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது இவங்களோட ஸ்லீவ் இந்த ஃப்ரண்ட் நெக் வந்து ரவுண்டாக தான் எடுத்திருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ளே அடக்கி வரைஞ்சிருக்க மாதிரி வரைஞ்சிருக்கேன். அப்போ வந்து இவங்க போடும்போது கழுத்து வந்து மூடாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆம்கோலோட சுற்றளவை நம்ம செக் பண்ணிக்கிறோம். இந்த சுற்றளவு தான் பார்த்திங்கன்னா கையோட சுற்றளவும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். அது எப்படி வந்து செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த செக் பண்ணுறதையும் உங்களுக்கு காமிப்பேன். அடுத்தது கொக்கி பட்டிக்கிட்டேருந்து பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அது வரைக்கும் எந்த அளவு இருக்கோ அதை மார்க் பண்ணிவிட்டு இந்த ஸ்கேல் அளவுக்கு ஒரு மார்க் பண்ணுங்க. இல்லைனா 1 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஷோல்டரோட சென்டருக்கு நேராக இந்த ஸ்கேலால் ஒரு மாதிரி நேராக கோடு போட்டுக்குங்க. அதுக்கப்புறமா அது அந்த கோட்டில் மேலே வச்சுட்டு நம்ம சென்ட்ரு டாட்டுக்கான அளவை நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான். ரொம்ப சிம்பிளாக நம்ம வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு இப்படி வந்து மார்க் பண்ணிவிடுவோம். ரொம்ப சிம்பிளாக இதை மாதிரி மார்க் பண்ணலாம். இருந்தாலும் மெஷர்மெண்ட்டு இல்லை புரியல அப்படின்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்கிட்ட இது எல்லாமே நிறைய பேர் வந்து இப்போ வந்து கற்றுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ வந்து சென்ட்ரு டாட்டோட அகலத்தை மார்க் பண்ணுவோம். இவங்களுக்கு சென்ட்ரு டாட்டு 2.5 இன்ச் வந்தது. அதனால் நம்ம ஸ்கேல்லேருந்து நேராக ஒரு கோடு போட்டோம் இல்லையா, அதுக்கு நேராக வந்து நான் 2.5 இன்ச் மார்க் பண்ணிவிட்டு அகலமும் அவங்களுக்கு வந்து 2.5 இன்ச்சு தான் வந்தது. அதையே நான் வந்து அப்படியே மார்க் பண்ணிட்டேன். அடுத்து ஆம்கோல் கிட்ட இந்த ஸ்கேல் நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த ஒரு சைடு நம்ம வந்து சென்ட்ரு டாட்டுக்கு ஒரு பக்கம் வரைஞ்சிருப்போம் இல்லையா, அதுக்கு நேராக வச்சு ஒரு 2 இன்ச்சுக்கு மேலே வச்சு நான் வரைஞ்சிருக்கேன். அதேமாதிரி கொக்கி கிட்டேயும் அதே தான். இப்போ ஃபுல்லாக வந்து வரைஞ்சிட்டோம். இதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அர்க்காத்தெலாம் வந்து போடணும் அப்படின்னா போட்டுக்கங்க. எனக்கு வந்து இந்த மார்க்கே வந்து ட்ரேஸ் வந்து அப்படியே வந்திருக்கும். அதனால் வந்து நான் அது அர்க்காத் எதுவும் போடலை. இந்த ட்ரேஸ் வச்சு நான் வந்து ப்ளவுஸை வந்து அப்படியே கட் பண்ணி அடுத்தது வந்து லைனிங்கில் வச்சு கட் பண்ணி அட்டாச் பண்ணும்போது அப்போ வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்குவேன். தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது உள்ள ஃபுல்லாக ரவுண்டு நெக்கு அப்படின்றதுனால நான் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கை அப்படியே வச்சு நான் கட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு மட்டும் நான் வந்து கொஞ்சம் இறக்கமாக ஸ்லீவ் இது அட்டாச் பண்ணும்போது, லைனிங் அட்டாச் பண்ணும்போது அவங்களோட அந்த கழுத்தோட இறக்கத்துக்கு நேராக வச்சுட்டு நான் கட் பண்ணிக்குவேன். அது இல்லைன்னா முதலேவே கூட நான் கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து நான் ஒரு பக்கம் நான் வந்து கட் பண்ணுறதுக்கு காமிச்சிருந்தேன். ஜாயிண்ட் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு பக்கம் மட்டும்தான் ஸ்லீவ் வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்து ஸ்லீவுக்கான துணியை இன்னொரு பக்கமும் வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இந்த லைனிங்கில் வந்து ப்ளவுஸ் கட் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இதை மாதிரி ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி கல் வச்சு ஒர்க் கொடுத்துருக்க மாட்டாங்க. ரொம்ப கம்மியாக ஒரு 4 இன்ச்சுக்கு தான் அதுமாரி தான் வச்சுருப்பாங்க. ஒரு கைக்கு வந்து 4 இன்ச்சு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை வந்து இது மாதிரி மடித்து போட்டுட்டு சென்டரை மார்க் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக, ரெண்டு கைக்கும் ஒரே ஈவனாக வர மாதிரி கையில் அந்த கல் வர மாதிரி வச்சுட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து இடம் கேப் இருக்கேன்னு சொல்லிவிட்டு மொத்தமாக மடிச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு கைக்கும் ஒரு பக்கம் பாதி வரும், ஒரு பக்கம் பாதி வரும். அதனால் வந்து இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து கல் எந்த அளவுக்கு வருதோ அதை மொதல் நான் வீடியோவில் காமிச்சிருக்க மாதிரியே வச்சு வளைஞ்சி வெட்டிக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பேக் பார்ட்டு அண்ட் ஃப்ரண்ட் பார்ட்டை கட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோலாம் வேணும்? இந்த மாதிரி கட்டிங் வீடியோ வேணுமா, இல்லை வந்து நான் ஸ்லீவோட டிசைன்ஸ் வீடியோலாம் லாஸ்ட் வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தேன், இல்லை ப்ளவுஸோட டிசைன் வீடியோ வேணுமா அப்படின்னு சொல்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களுக்கு 4 பேர் கற்றுக் கொடுக்குறதுல ரொம்பவே சந்தோஷம். ஸோ இப்போ வந்து இந்த ஃபுல்லாகவே வந்து லைனிங் வச்சு நம்ம வந்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணும்போதே நீங்கள் வந்து பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வேணும் அப்படின்னாலும் எனக்கு ஸ்டிச்சிங்ன்ட்டு கட் பண்ணுங்கள். எப்படி வந்து ஒரு 20 நிமிஷத்தில் lining blouse வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றத உங்களுக்கு வீடியோவில் அடுத்தடுத்து வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இது அடுத்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட ஸ்டிச்சிங் வீடியோ இல்லைனா வேறு ஒரு ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் வீடியோ வரும். கண்டினியூவாக வீடியோவை பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்தது அப்படின்னா ஹைப் பண்ணி விடுங்க, இல்லைனா வந்து லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் பண்ணுற லைக் தான் வந்து அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணிட்டோம். அடுத்தது வந்து ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு தேவையான அளவுக்கு துணி வச்சுட்டு இந்த மாதிரி வழவழன்னு துணி இருந்தது அப்படின்னா அப்படியே கட் பண்ண முடிஞ்சால் நீங்கள் கட் பண்ணுங்கள், இல்லை அப்படின்னா பின் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். அப்படியும் இல்லைன்னா ஒரு சிலவங்க வந்துட்டு இப்போ மைக்ரோ கேன்வாஷ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை எடுத்து ஃபுல்லாக இது மாதிரி இந்த கலருக்கு மேட்சாக ஒரு கலராக பார்த்து ஒட்டிட்டு அது மேலே வந்து லைனிங் வச்சு நீங்கள் தச்சு திருப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் அதில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் மைக்ரோ கேன்வாஷ் வச்சு தைக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் வந்து கிழிஞ்சி போயிடும். அது வந்து என்ன ஆகுதுன்னா உள்ளே வந்து தனித்தனியாக தெரிகிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து மைக்ரோ கேன்வாஷை வந்து யூஸ் பண்ணுறது இல்லை. அது வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். Thank you, நன்றி.